வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே இருபத்தி ஒன்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே நுண்மான் நுழைபுலம் என்பது குறித்து இன்றைக்கு பேசுகிறார். திரிகால ஞானம், முக்கால ஞானம் என்றெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் தானே. அப்படி முக்கால ஞானம் அல்லது திரிகால ஞானம் என்பது ஞானியருக்கு மட்டும்தான் கைகூடும் என்பதில்லை, எல்லோருக்கும் அது வேண்டும் என்று பகருகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அப்படி என்றால் திரிகால ஞானம் என்பது என்னவென்றால், திரிகால ஞானம் என்பது ஏற்கனவே நடந்த செயல்கள், அதன் மூலம் கிடைத்த அனுபவம், பழைய அனுபவம், அதாவது இறந்த கால கடந்த கால அனுபவங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு தற்போதைய சூழ்நிலை, அதாவது நிகழ்காலத்தில் இருக்கிற நடப்பில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை அழகாக கணித்து எதிர்கால விளைவுகளை ஆராய்ந்து ஊகித்து அறிகிற அற்புதமான ஒரு நிலை அல்லது ஞானம், அதனைத்தான் திரிகால ஞானம், முக்கால ஞானம் என்று சொல்லுகிறார்கள். அப்பேற்பட்ட முக்கால ஞானம் எல்லோருக்கும் வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மகரி அவர்கள் கூறுகிறார். அதற்கு தேவைப்படுவதுதான் ஒருவருக்கு நுண்மான் நுழைபுலம் என்று சொல்லுகிறார். நுண் என்றால் நுண்ணிய என்று பொருள், மான் என்றால் மாண்பு அல்லது பெருந்தகமை என்று பொருள், நுழைபுலம் என்றால் எதையும் ஊடுருவி, பெனட்ரேட்டிவ் நாலேஜ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள் அல்லவா, அதாவது விசால மனத்தோடு ஒரு செய்தியை கூர்ந்து ஆராய்ந்து ஊடுருவி அறிகிற திறனைத்தான் நுண்மான் நுழைபுலம் என்று சொல்கிறார்கள். பெர்ஸ்பிகாசிட்டி என்று ஆங்கிலத்திலே அதனை கூறுகிறார்கள். அதனை அந்த அவ்வாறு நுண்மான் நுழைபுலன் இல்லாது போனால் ஒருவனை எவ்வாறு அழைக்கலாம் என்று வள்ளுவரை கேட்கலாம் என்று அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். வள்ளுவர் சொல்கிறார், நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனை பாவையற்று என்று சொல்கிறார். அதாவது இவ்வாறு கூர்ந்த அறிவுடைய ஒரு மனிதன் இல்லாமல் போனால் அவனை எவ்வாறு அழைக்கலாம் என்றால் ஒரு மண்ணால் ஆன அழகிய பொம்மை என்றுதான் அழைக்க முடியும் என்று சொல்லுகிறார் என்று தத்துவஞானி அவர்கள் கூறுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.